யாரா நீ?
எஸ்ஐனா
ரெண்டு சாரா நீ?
யோ பாரு, தொலைச்சிரு.
என்ன லஞ்சமா? யோ என்னையா அங்க சத்தம்?
சினம்.
Kannedhirey Thondrinal.
இப்ப நீங்க சொல்லிதான் எனக்கு இந்த விஷயமே தெரியுது. நான் எதுவும் பண்ணலம்மா. நீங்க சொல்றத கேட்டு எனக்கே அதிர்ச்சியா தான் இருக்கு.
ஏய், எங்களெல்லாம் பார்த்தா முட்டாள் மாதிரி இருக்கா உனக்கு? பாத்தியா ருத்ரா, பண்றது எல்லாத்தையும் பண்ணிட்டு எவ்வளவு துணிச்சலா நம்ம முன்னாடியே வந்து நின்னுட்டு இருக்கான்னு.
ஆரம்பத்துல இருந்தே அனிதாவும் அண்ணியும் நீ சரியில்லை சரியில்லைன்னு சொல்றப்பெல்லாம் நீ ஒரு அப்பாவி, அப்படியே தப்பு பண்ணியிருந்தாலும் தெரியாம தான் பண்ணிருப்பேன்னு உனக்காக நான் எவ்வளவு வாதாடி இருப்பேன், எவ்வளவு வக்காலத்து வாங்கியிருப்பேன். ஆனா உனக்குள்ள எவ்வளவு கெட்டன இருக்குன்னு இன்னைக்கு தானே எனக்கு புரியுது.
ஐயோ அம்மா, நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
ஏய், நீ எதுவும் பேசாத. இனிமே உன்னை நியாயப்படுத்தி அதை புரிஞ்சுக்கிற நிலைமையில நாங்க யாருமே இல்ல.
என் பொண்ணுதான் என் உலகம்னு உனக்கு நல்லாவே தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தோம் அவ தெரியாம பண்ண ஒரு தப்ப உலகத்துக்கே வெளிச்சம் போட்டு காட்டி அவளையும் போலீஸ்ல புடிச்சு கொடுத்து என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டல.
இல்லம்மா,
வாய மூடு. உன்னையும் என் மகளா நினைச்சு பாத்துக்கிட்டதுக்கு எனக்கு நீ நல்ல பரிசை கொடுத்துட்டமா. இத நான் எப்பவும் மறக்க மாட்டேன். என் வாழ்க்கையில எவ்வளவோ துரோகங்களை நான் கடந்து வந்திருக்கேன். ஆனா நீ எனக்கு பண்ண துரோகம் பச்சை துரோகம். அந்த துரோகத்துக்கு மன்னிப்புங்கிறதே கிடையாது. இனிமே என் வாழ்நாள்ல உன் முகத்தை நான் என்னைக்கும் பார்க்க கூடாது. இதுதான் முதலும் கடைசியுமா இருக்கணும். போ வெளிய.
அம்மா, நான் எந்த தப்பும் பண்ணலம்மா. உங்களுக்கு நான் எப்படிம்மா துரோகம் பண்ணுவேன்? நடந்த விஷயத்துக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லம்மா. என்ன நம்புங்கம்மா, பிளீஸ்.
அண்ணி.
சொல்லு ருத்ரா.
இவ இனிமே இந்த வீட்ல இருக்க கூடாது, வெளியே போக சொல்லுங்க. சிவா, கார் எடு, லாயரை போய் பார்க்கலாம்.
சரி அத்தை.
அம்மா, நான் எந்த தப்பும் பண்ணலம்மா.
அம்மா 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 அம்மா, நான் சொல்றத கேளுங்கம்மா. அம்மா அம்மா, நான் எந்த தப்பும் பண்ணலம்மா. தயவு செஞ்சு நான் சொல்றத புரிஞ்சுக்கோங்கம்மா. அம்மா ப்ளீஸ்மா. அம்மா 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 அம்மா.
ஏ, எங்க போற? உன் மூஞ்சிலேயே முழிக்க கூடாது, வீட்டை விட்டு துரத்துன்னு சொல்லிட்டு போயிட்டால, அப்புறம் எதுக்கு போற காரை பார்த்து அம்மா நொம்மான்னு அப்படியே பரிதாபப்பட்டு கையை நீட்டிட்டு இருக்க? அதான் உன் சாயெல்லாம் வெளுத்து போச்சுல்ல.
அம்மா, நான் சொல்றத கேளுங்கம்மா. இப்ப நடந்த விஷயம் எதுக்குமே நான் காரணம் இல்ல. எனக்கு அடைக்கலம் கொடுத்து பாதுகாப்பு கொடுத்த வீட்டுக்கு நான் எப்படிம்மா கெட்டது நினைப்பேன்? எனக்கு எப்படி நினைக்க தோணும்? அந்த சாமி சத்தியமா சொல்றேன், எனக்கு அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லம்மா.
ஏய், உன் சத்தியத்தை எடுத்துட்டு போய் குப்பையில போடு. பெரிய சத்தியசீலி அப்படியே சத்தியம் பண்றா. நீ இப்படி எல்லாம் பண்ணுவேன்னு எனக்கு ஆரம்பத்திலே தெரியும். ருத்ராதான் இவ்ளோ நாளா புரிஞ்சுக்காம இருந்தா. இப்ப அவளும் பெரிய விளக்கம் கொடுத்து உன் யோகிதை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டா. முதல்ல போடி வெளியில.
அம்மா, என் மேல எந்த தப்பும் இல்லைங்கம்மா.
இப்ப நீ இங்க இருந்து போக போறியா இல்லையா? போ வெளியில.
ஐயோ அப்பா, நீங்களாவது நான் சொல்றத நம்புங்கப்பா.
எப்படி நம்ப சொல்ற? சகிக்க முடியாத ஒரு காரியத்தை பண்ணிட்டு உன்னை நம்ப வேற சொல்றியா? உன்னெல்லாம் என் பொண்ணுன்னு சொல்லிக்கிறதுக்கே அசிங்கமா இருக்கு. நீ இப்படி நன்றி கெட்டவளா இருப்பேன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. என்ன ஜென்மம் நீ எல்லாம்? நம்ம முதலாளி அம்மா குடும்பத்துக்கு துரோகம் பண்ணணும்னு உனக்கு எப்படி தோணுச்சு? உனக்கு அனிதாம்மா யாருன்னு தெரியுமா? இந்த வீட்டோட தேவதை, ருத்ராமாவுடைய உயிர். அவங்கள போய் போலீஸ்ல மாட்டி விட்டுட்டியே, நீ எல்லாம் நல்லா இருப்பியா? சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து போட்டிருக்க துணி வரைக்கும் அவங்க தான் எடுத்து கொடுத்துருக்காங்க. உன்னை பெத்தது மட்டும்தான் நான். நீ சோறு தின்னு வளர்ந்ததெல்லாம் அவங்க பணத்துலதான். இன்னைக்கு நாம வாழற வாழ்க்கையே அவங்க போட்ட பிச்சைதான். இந்த வீட்டை கோயிலாவும் ருத்ராமாவையும் அனிதாமாவையும் தெய்வமா நினைச்சுதான் நான் இங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்படி புனிதமான வீட்டுக்குள்ள புகுந்து அவங்க கௌரவத்தெல்லாம் சிதறடிச்சு இந்த நல்லவங்க நிம்மதியெல்லாம் கெடுத்துட்டியே. ஒரு சாத்தான் செய்ய துணியாத விஷயத்த நீ செஞ்சிட்ட.
அப்பா
என்ன குரல் உயருது? ஆ?
இல்லப்பா, நீங்க ஏன் என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க?
உன்னை புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன இருக்கு? அத நீயே வெளிச்சம் போட்டு காட்டிட்டியே.
இங்க பாரு, நான் பெத்த உறவை விடவும் நான் பெருசா நினைக்கிறது என் முதலாளி அம்மாவையும் அவங்க குடும்பத்தையும் தான். எப்ப நீ இந்த குடும்பத்துக்கு துரோகம் பண்ணிட்டியோ அப்பவே உனக்கும் எனக்கும் அப்பா மகங்கிற உறவு அருந்து போச்சு. நான் உன்னை இன்னையோட தலை மூழ்கிட்டேன். எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமே என் மகங்கிற உறவோட இந்த வீட்டு பக்கம் வந்துடாத.
ஏய், பெத்த அப்பனே உன்னை அருவருப்பா பாக்குறான். இங்க நீ இன்னும் நின்னு படம் காமிச்சிட்டு இருக்கியா? உன்னை பார்த்தாலே எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது. உன் கையில இருக்கிற போனால தானே இவ்வளவு பிரச்சனையோ? போடி இங்க இருந்து.
அம்மா, அக்கா, எழுந்துருங்க சக்தி அக்கா.
ஏய் இல்ல, ஏய் என்னடி?
அம்மா, சக்தி அக்கா தான் அனிதா அண்ணி பத்தி ஏதோ சொல்லணும்னு சொல்றாங்கல்ல, அது என்னன்னு தீர விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்கள வீட்டை விட்டு அனுப்புறத பத்தி யோசிக்கலாம்ல.
ஏய், அவ பண்ண விஷயம் பட்டவர்த்தனமா தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அவளுக்கு நீ சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கியா? அப்படியே போட்டனா வை. வாய மூடிக்கிட்டு சின்ன பிள்ளை மாதிரி அமைதியா உட்காரு. இவ்ளோ சொல்லிட்டு இருக்க, இங்கே உட்கார்ந்துட்டு இருக்கியா? எதிரி போ, போ இங்க இருந்து போ. ஏய், அப்படியே போயிடு. இந்த பக்கம் வரணும்னு கனவுலே நினைச்சிடாத. மீறி வந்த உன்னை தொலைச்சு கட்டிடுவேன். என்ன இங்க பார்வை? போ.
அந்த ஆக்சிடென்ட் நடந்தப்ப நீ குடிச்சிட்டு கார் ஓட்டல தானேமா?
ஆமா சார், நான் குடிக்கல. எனக்கு எப்பவும் அந்த பழக்கம் கிடையாது.
அப்படின்னா எப்பவும் போல நார்மல் கண்டிஷன்ல தான் காரை ஓட்டிட்டு வந்திருக்கீங்க.
ஆ
அந்த ஆக்சிடென்ட் எதிர்பாராம நடந்துருச்சு அதானே?
ஆமா சார், திடீர்னு அந்த பையன் குறுக்கில் வந்துட்டான். அந்த நேரத்துல காரை சடனா பிரேக் போட்டு கண்ட்ரோல் பண்ண முடியல.
இப்ப நீங்க சொல்ற வாக்குமூலத்தை நாங்க உண்மைன்னு எடுத்துக்கலாம்ல
நான் சொல்றது உண்மைதான் சார், பொய் கிடையாது.
என்ன ரவி, கைதி கிட்ட வாக்குமூலத்தை கிடுக்குப்புடி போட்டு ரொம்ப பிரமாதமா வாங்கிட்டீங்க போல.
மேடம்? ஆமா மேடம், நம்ம டியூட்டியை கரெக்டா பண்ணணும்ல.
டியூட்டிய கரெக்டா பண்ணணுங்கிறது சரிதான். ஆனா இவ விஷயத்துல நீங்க வாக்குமூலம் வாங்குற முறையே ரொம்ப விசித்திரமா இருக்கே ரவிக்குமார் சார்.
நான் தெரியாம தான் கேக்குறேன், உங்க பையனை இவ ஆக்சிடென்ட் பண்ணிருந்த ஆஸ் ஏ போலீஸ் ஆபீசரா இவகிட்ட வாக்குமூலம் வாங்குறப்ப கைதிக்கு சாதகமா தான் வாக்குமூலம் வாங்குவீங்களா?
இல்லை மேடம், நான் நேர்மையாக தான் வாக்குமூலம் வாங்குறேன்.
நிறுத்துங்க ரவிக்குமார் சார், எல்லாத்தையும் நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். நீ குடிச்சிட்டு கார் ஓட்டல தானே? அப்படின்னா நீ எப்பவும் போல நார்மல் கண்டிஷன்ல தான் கார் ஓட்டியிருக்க. அந்த ஆக்சிடென்ட் உங்க கவனத்தையும் மீறி நடந்திருக்கு. இதானே அவகிட்ட கேட்ட கேள்வி. இவளை நிரபராதியா ஆக்கணுங்கிறதுக்காகவே அவளுக்கு சாதகமா கேள்வி கேக்குறீங்க. நம்ம பாக்குற வேலைக்கு நேர்மையா இருக்கணும் சார், அதுதான் முக்கியம். இவகிட்ட நானே வாக்குமூலம் வாங்கிக்கிறேன், நீங்க போய் மத்த கேஸ பாருங்க.
Okay madam.
இங்க பாரு, ரவிக்குமார் உன் அம்மாவுக்கு எந்த அளவுக்கு வேண்டப்பட்டவர்னு எனக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி நான் எப்படிப்பட்டவன்னு உனக்கும் நல்லா தெரியும். எனக்கு உண்மைதான் முக்கியம். இப்ப நான் கேக்குற கேள்விக்கு எதையும் மறைக்காம பதில் சொல்லு.
ம்
நீ குடிச்சிட்டு நிதானம் இல்லாம வண்டி ஓட்டுனதுனால தானே அந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சு.
காட் ப்ராமிஸா நான் குடிக்கல மேடம், என்ன நம்புங்க.
கடவுள் மேல சத்தியம் பண்ணிட்டா நீ சொல்றத உண்மைன்னு நம்புறதுக்கு நான் ரவிக்குமார் கிடையாது, அருந்ததி. என்கிட்ட இந்த பம்மாத்து வேலைலாம் நடக்காது. நீ பெரிய இடத்து பொண்ணு, வீட்டுல கூட அடிச்சு வளர்த்துருக்க மாட்டாங்க. ஆனா ஸ்டேஷன்ல அப்படியெல்லாம் இல்ல. போலீஸ் அடி கேள்விப்பட்டிருக்கியா? ரொம்ப மோசமா இருக்கும்.
நீங்க மிரட்டுறதுக்காக நான் பொய் சொல்ல முடியுமா? நான் குடிக்கலன்னு சொல்றேன்ல.
சரி, உன் வழிக்கே நான் வரேன். நீ குடிக்கலனே வச்சுப்போம், பார்ட்டிக்கு போனதையாவது ஒத்துக்கிறியா?
ஆ, நான் பார்ட்டிக்கு போனேன் தான், ஆனா வெறும் கூல் ட்ரிங்க்ஸ் தான் குடிச்சேன்.
ஈசிஆர் ரோட்ல பார்ட்டிக்கு போயிட்டு கூல்ட்ரிங்க்ஸ் தான் குடிச்சேன்னு சொன்னா அதை நான் நம்பிடுவேன் நினைச்சியா? இப்ப உண்மையை சொல்ல போறியா இல்லையா?
மேடம், நீங்க என்ன அரெஸ்ட் பண்ணதே தப்பு. இப்படி மிரட்டி கேள்வி கேட்கறது ரொம்ப ரொம்ப தப்பு. எங்க அம்மா யாருன்னு தெரியாம இப்படியெல்லாம் நடந்துக்கிறீங்க. வேண்டாம் madam, this is too much. என்னை விட்டுருங்க, அதான் உங்களுக்கும் நல்லது.
உன் பணக்கார திமிரை என்கிட்டயே காட்டுறியா? என் அம்மா யாருன்னு தெரியுமானா? உன் அம்மா யாரா இருந்தா எனக்கு என்ன? குடிச்சிட்டு கார் ஓட்டிட்டு வந்து ஒரு அப்பாவி ஏழை பையன் மேல காரை ஏத்தி அவனை உயிருக்கு போராடுற நிலைமைக்கு ஆளாக்கிட்டு உன் பணக்கார திமிர்த்தனத்தை என்கிட்ட காட்டுறியா? கொன்னுடுவான் பாத்துக்கோ. வர்றப்ப கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல உன் பிளட் சாம்பிள் குடுத்துட்டு வந்திருக்கோம்ல, அதுல நீ குடிச்சிருக்கன்னு ப்ரூவ் ஆகட்டும், அப்புறம் இருக்கு உனக்கு.
Karthika.
Madam. Yes madam.
இவளை இழுத்துட்டு போய் லாக்கப்ல போடு.
Okay madam. வாமா.
மேடம், என்ன விசாரிக்கிறேன்னு தானே சொன்னீங்க, இப்ப என்ன லாக்அப்ல போடுன்னு சொல்றீங்க? நான் என்ன கிரிமினலா? நான் இப்பவே எங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி லாயரோட வர சொல்றேன். அதுக்கப்புறம் என்ன லாக்அப்ல போடுறத பத்தி யோசிக்கலாம்.
உன் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி லாயரை வர சொல்ல போறியா? உன் லாயர் வந்து என்கிட்ட லா பாயிண்ட் பேசி உன்னை இங்க இருந்து கூட்டிட்டு போயிடுவாரா? நான் அவ்வளவு சீக்கிரமா உன்னை விட்டுருவேனா? நீ பண்ண தப்புக்கு தண்டனை என்னவோ அதை அனுபவிச்சுதான் தீரணும். அதை புரிஞ்சுக்கோ. ஐபோனு, ஆடி காரு, போதும் போதுங்கிற அளவுக்கு பணம், இதெல்லாம் இருந்தா இந்த உலக உருண்டை உங்களோடதுன்னு நினைச்சிருவீங்களா? என்ன தப்பு வேணா பண்ணலாம், அத பணத்தால சரி பண்ணிடலாம். அதானே உங்க நினைப்பு? இவளை இழுத்துட்டு போய் லாக்கப்ல போடு.
Yes madam. Madam, madam, என்ன விடுங்க.
அனிதா அம்மா விஷயத்துல அப்பா நம்ம மேல கோவமா இருந்தாலும் அம்மா நம்மள புரிஞ்சுக்கிட்டு அரவணைச்சுப்பாங்கங்கிற நம்பிக்கையில வந்தா வீடு பூட்டி இருக்கேன். அம்மா எங்க போனாங்க? அனிதா அம்மாவை பத்தி நம்ம மலர் அக்கா கிட்ட மட்டும் தானே சொன்னோம். ஆனா டிவி சேனல்ல நாம சொன்னதா சொல்றாங்களே, இது எப்படி வெளியில வந்துச்சு? முருகா, இது என்ன சோதனை? அந்த சின்ன பையன் பொழைச்சுக்கணும், அனிதா அம்மாக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தானே உன் சன்னிதானத்துக்கு வந்து அர்ச்சனை பண்ண. அப்புறம் ஏன் என்னை இப்படி சோதிக்கிற?
ஏண்டி, என் புள்ளைய போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டு அடைக்கலம் தேடி என் வீட்டுக்கே வந்திருக்கியா?
ஏய் ஏய், எதுக்கு இங்க வந்த?
அப்பா,
உன்னதான் வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொன்னல, அப்புறம் ஏன் இங்க வந்த?
அப்பா, நான் சொல்றத தயவு செஞ்சு நீங்களாவது கொஞ்சம் கேளுங்கப்பா. அனிதா அம்மா கார் ஆக்சிடென்ட் பண்ணதை பத்தி மீடியாவுக்கு நான் சொல்லலப்பா.
நீ சொல்லாம தான் நீ பேசுனத உலகமே கேட்டுட்டு இருக்கா. முதல்ல இங்க இருந்து கிளம்பு.
அப்பா, உங்களுக்கு ருத்ரா அம்மா குடும்பத்து மேல எந்த அளவுக்கு விசுவாசம் இருக்கோ அதே அளவு எனக்கும் இருக்குன்னு உங்களுக்கும் தெரியும் தானப்பா. அப்புறம் எப்படிப்பா நான் சொல்லுவேன்?
இங்க பாரு, இப்ப நான் மன ரீதியா ரொம்ப கொந்தளிச்சு போயிருக்கேன். என்ன ஆத்திரப்படுத்தாத. உன்ன மாதிரி ஒருத்திய வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்டேன்னா ருத்ரமா என்னையும் துரோகியா தான் பாப்பாங்க. முதல்ல இங்க இருந்து கிளம்பு.
இங்க இருந்து கிளம்பி நான் எங்கப்பா போறது?
உனக்கு போறதுக்கு இடமா இல்ல, உன் பாட்டி வீட்டுக்கு போ. இங்க நீ ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாது. போ. உன்னை கழுத்தை புடிச்சு துரத்த வச்சிடாத. மரியாதையா இங்க இருந்து போயிடு. போ. உனக்கு கூடிய சீக்கிரம் நிரந்தரமா முடிவு கட்டுறேன்.
அண்ணி,
சொல்லு ருத்ரா.
இவ இனிமே இந்த வீட்ல இருக்க கூடாது, வெளியே போக சொல்லுங்க.
போடி இங்க இருந்து.
அம்மா,
ஏய் நில்லு,
எப்ப நீ இந்த குடும்பத்துக்கு துரோகம் பண்ணிட்டியோ அப்பவே உனக்கும் எனக்கும் அப்பா மகங்கிற உறவு அருந்து போச்சு. நான் உன்னை இன்னையோட தலை மூழ்கிட்டேன்.
அப்படியே போயிடு. இந்த பக்கம் வரணும்னு கனவுல கூட நினைச்சிடாத. திரும்பி வந்தா தொலைச்சிருவேன்.
அனிதா அம்மா பண்ண ஆக்சிடென்ட பத்தி மீடியாவுக்கு நான் சொல்லலப்பா.
நீ சொல்லாம தான் நீ பேசுனத உலகமே கேட்டுட்டு இருக்கா. முதல்ல இங்க இருந்து கிளம்பு.
இங்க நீ ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாது. போ. உன்னை கழுத்தை புடிச்சு துரத்த வச்சிடாத. மரியாதையா இங்க இருந்து போயிடு.
அண்ணே ஒரு சாப்பாடு கொடுங்க.
கொஞ்சம் பொறுங்க, தட்டு கழுவிட்டு வரேன், உட்காருங்க.
ஆ சரிண்ணே.
ஏம்மா ஏம்மா, நான் பன்னெண்டு மணிக்கு சாப்பாடு கடையை ஆரம்பிச்சேன். நான் வர்றப்பவே நீ இங்கே தான் உட்காந்துட்டு இருந்த. இப்ப மணி மூணாவ போகுது, இன்னும் அப்படியே உட்காந்துருக்கியம்மா. ஒரு வயசு பொண்ணு இவ்வளவு நேரம் ஒரே இடத்துல உட்காந்துருக்குன்னா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன ஆச்சுமா? யாருமா நீ? சொல்லுமா, நான் கேக்குறேன்ல. வீட்டுல அம்மா அப்பாவோட ஏதாவது சண்டை போட்டு வந்துட்டியா?
இல்ல தாத்தா.
அப்புறம் ஏம்மா எங்க வந்து உட்காந்துருக்க? பாரு, உன் முகமெல்லாம் எப்படி வாடி போயிருக்குன்னு. முதல்ல வா, சாப்பிட வா, அப்புறம் பேசிக்கலாம்.
ஐயோ இல்ல தாத்தா, எனக்கு சாப்பாடு வேண்டாம், எனக்கு பசி எடுக்கல.
இங்க பாரு, கவலையில இருந்தா பசி தெரியாது, சாப்பிட்டாதான் உடம்பு மனசும் தெளிவாகும். வா வாமா, ஏன் தயங்குற?
தாத்தா.
வாமா வா.
அண்ணே பசிக்குதுண்ணே.
தரம்பா, இருப்பா, கொஞ்ச நேரம் பொறுக்க மாட்டியா?
அண்ணே பசிக்குதுண்ணே.
இரியா, இந்தாம்மா வாங்கிக்கம்மா. என்ன பாக்குற? சாப்பிடுமா, சாப்பிடு.
அண்ணா சாப்பாடு ஒன்று கொடுங்கண்ணா.
உட்காருப்பா.
ம்.
தாத்தா, சாப்பிட்டதுக்கு கொடுக்க என்கிட்ட பணம் இல்ல. அதுக்கு பதிலா இந்த தட்டு பாத்திரம் எல்லாத்தையும் நான் கழுவி வச்சிடுறேன்.
ஏம்மா, நான் சாப்பாட்டை காசுக்காக விற்கிறவன் தான். அதுக்காக மனிதாபிமானம் இல்லாதவன் இல்ல. பிரியப்பட்டு கொடுக்கிற சாப்பாடெல்லாம் வியாபார கணக்குல வராதும்மா.
நீங்க உங்க வியாபாரத்தை விட்டுட்டு என்கிட்ட வந்து அக்கறையா விசாரிச்சப்பவே உங்க தங்கமான மனசை நான் புரிஞ்சுக்கிட்டேன் தாத்தா. உழைக்காம ஓசியில சாப்பிட்டா அந்த சோறு செரிக்காதுன்னு என் பாட்டி என்கிட்ட சின்ன வயசுல இருந்தே சொல்லி வளர்த்துருக்காங்க.
ம்,
என்னால அந்த பழக்கத்தை மாத்திக்க முடியாது தாத்தா. நான் பாத்திரத்தை கழுவி வச்சிடுறேன்.
அதெல்லாம் எதுவும் வேண்டாம்மா. உன்னை பார்த்தா பெரிய இடத்து புள்ள மாதிரி தெரியுது. உனக்கே இந்த வேலையெல்லாம். முதல்ல வீட்டுக்கு போம்மா.
நான் பணக்கார வீட்டு பொண்ணெல்லாம் இல்ல தாத்தா. ஒரு பெரிய பணக்கார வீட்டுல வேலை தான் பார்த்தேன். அங்க செஞ்ச வேலையை தான் நான் இங்கேயும் செய்ய போறேன். நான் தட்டை கழுவி தரேன், நீங்க அவருக்கு போய் சாப்பாடு கொடுங்க.
இன்ஸ்பெக்டர் உங்களை ஸ்டேஷன் வரைக்கும் வர சொன்னாங்க.
இன்ஸ்பெக்டர் அடிச்சிருக்கான்.
சினம்.